அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நட்சத்திரங்களும் அதன் சூட்சமங்களும் தலைப்பில் வந்து பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதான் நம்ம இது கொடுத்துருக்க டாபிக் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து போர்க்குணம் பரணி உங்களுக்கு தரணி ஆளும் அப்படின்ற பேரில் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ அதனுடைய முதல் பகுதியை நேற்று பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கி ரெண்டாவது பகுதியை இன்றைக்கி இந்த பகுதியில் நம்ம இன்றைக்கி இந்த பரணி நட்சத்திரத்தோட சூட்சமங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் உள்ள விஷயங்களை பற்றி மற்ற விஷயங்களும் இன்றைக்கி தொடர்ச்சியாக கேட்கும். ஸோ இந்த பதிவு இன்றைக்கும் நாளைக்கும் வரும். ஸோ இதை ஃபுல்லாக அந்த மூன்று பதிவும் பார்க்கச்சே வந்து பரணி நட்சத்திரம் ஃபுல் ஹிஸ்ட்ரியும் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிய வரும் உங்களுக்கு. ஸோ அப்பப்போ அதனுடைய தெய்வங்கள் என்ன, அது வழிபட வழிபாடு ஸ்தலங்கள் என்ன, அது சின்னம், அதனுடைய வ வ வடிவம் என்ன, அதனுடைய தே இது ஒரு அதிதேவதை, இப்படி தொழில் எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பரணி நட்சத்திரம் ஹிஸ்ட்ரிஸ் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ பரணி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது வந்து போர்க்குணம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் இது வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுக்கச்ச வந்து துடிப்புடன் செயல்படுபவர்கள் இருப்பாங்க. அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து பிடிவாத குணம், வைராகியம் அதிகமாக இருக்கும், ஈகோ அதிகமாக இருக்கும் இவங்கக்கிட்ட. அதே பாசம் நிறையவே இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட வந்து நம்ம முன்னாடியே நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இவங்ககிட்ட இவங்க தான் எல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக அவங்க என்ன வேணால் செய்வாங்க. ஆனால் அதே மாதிரி அந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒருத்தர் நமக்கு தேவையில்லைன்னு நினச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட பேசக்கூட மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட தன்மை வந்து இந்த பரணி நட்சத்திரக்காரர்கிட்ட இயற்கையாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படின்னா வந்து சுறுசுறுப்பு இருக்கும், தைரியம், துணிச்சல் எல்லாமே இருக்கும், பிடிவாத குணம் இருக்கும். ஒரு தொழில் எல்லாத்துலேயும் வந்து ஒரு நேர்மையாக இருப்பவர்கள் கூட நம்ம சொல்லலாம். நல்ல உயரமாக இருப்பவர்கள், படிப்பாளிகள், பொருளாதாரத்தில் எந்த ஒரு இதுவும் இருக்காது, ஒரு திட்டமிட்டு செயல்படுபவர்கள் கூட இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கச்ச வந்து எடுத்தம் கவுத்தான்ற மாதிரி பண்ணிடுவாங்க. அதாவது அவசரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அவசரத்தில் என்ன பண்ணுறோன்னு தெரியாது, அதை முடிக்கணும் அப்படின்ற இது இருக்கணும். ரெண்டாவது வந்து தன்னிலைப்படுத்த முயல்பவர்கள், அதாவது என்ன, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு இது வந்து இயற்கையாகவே வந்து இந்த இவங்கக்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதேமாதிரி குடும்பம் அப்படின்னு பார்க்கச்சே வந்து இவர்கள் வந்து அதிக பாசம் எல்லாமே இருக்கும், எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க கீழே இருக்கணும்னு நினைப்பாங்க இன்றைக்கும். அதுதான் வந்து இந்த பரணி நட்சத்திரம் ஆண்கள்கிட்ட இருக்கிறது வந்து என்ன, இவங்க கீழே தான் எல்லாம் இருக்கணும்னு நினைப்பாங்க, இவங்க சொல்கிறதான் எல்லாம் கேட்பாங்கன்னு கேட்கணுன்னு விருப்பப்படுவாங்க. ஸோ இவங்க டிசிஷன் தான் வந்து அங்கே அந்த இதில், அதாவது இவங்களுடைய சாம்ராஜ்யம் தான் நடக்கும் அப்படின்ற ஒரு இது வந்து இந்த பரணி நட்சத்திரமாக பிறந்த ஆண்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் செய்வோம், மதிப்பு பாசம் எல்லாமே இருக்கும். ம மனைவிக்கு, பிள்ளைங்களுக்கெல்லாம் தேவையான கரெக்டாக செய்வாங்க, எல்லாம் கேட்பாங்க. ஆனால் வந்து இவங்க சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்வாங்க. ஸோ அந்த சர்வாதிகாரம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு தன்மையை வந்து இந்த ஆண்கள் அப்படின்றக்கிட்ட இவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அதே தொழிலில் வந்து இவங்க நிர்வாகம் நல்லாவே செய்வாங்கன்னு நம்ம சொல்லலாம். ரெண்டு மூணு இன்கம்ஸ் இவங்க இருக்கும். முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு மேலே ஒரு செட்டில்டு லைஃப் அப்படின்னு நம்ம இவங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து அந்த விஷயத்தில் எந்த இதுவும் இருக்காது. நல்ல பிள்ளைகள் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. நல்ல சுகவாசிகள் கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு பிரயாணங்கள் நிறைய மேற்கொள்வார்கள். அதே மாதிரிலாம் அவங்க செய்வாங்க அவங்களுக்கு. அதேமாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் பார்த்தா பெரிய பெரிய அளவில் ஹெல்த் இஷ்யூஸுன்றது இருக்காது. பட் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மெயினாக இருக்கும் அவங்களுக்கு. அடுத்து இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டயாபிட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அவங்களுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது இந்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. ஏன்னா இது வந்து இருக்கிற ராசி மேஷ ராசி, நெருப்பு ராசி. அந்த நட்சத்திரத்தோட இதுவும் பார்த்தா அடுப்போட சின்னம். தெய்வம் வந்து பார்த்தா உக்ர தெய்வம் அப்படின்னால பிபி வரும், டென்ஷன் பார்ட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். அதான் வந்து ஒரு கோவம் வந்துச்சுன்னா என்ன தண்ணிலே மறந்துடுவாங்கன்னு சொன்னால், ஸோ அது அப்படியே அவங்கக்கிட்ட இருக்குன்னு நம்ம சொல்லலாம் இது. ஸோ அதனால் இந்த பரணி நட்சத்திர ஆண்கள் வந்து பொதுவாக வந்து செயல் திறமை எல்லாமே இருக்கும், வலிமை எல்லாமே இருக்கும். கூடவே கோபம் பிடிவாதம் அவங்கக்கிட்ட இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் இந்த பரணி நட்சத்திர பெண்கள் அப்படியே எடுத்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து எப்படின்னா அந்த ஆண்களுக்கு இணையான அந்த தன்மைகள் இருந்தாலும் வந்து பாசம் அந்த இதில் வந்து விட்டு கொடுப்பார். ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்துருவாங்க. இவங்களுடைய இவங்க வந்து எல்லா பெற்றோர் எல்லா மதிப்பு அந்த இதெல்லாம் இருந்தாலும் இவங்க விஷயத்தில் வந்து மற்றவங்க தலையிடுறது இவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதில் வந்து அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு பிளேஸ் எல்லாருக்கும் எல்லாமே செய்வாங்க. எல்லா குணமும் இருக்கும், இறக்க குணம் எல்லாமே இருக்கும், மதிப்பு மரியாதை, நல்ல படிப்பு, நல்ல நிர்வாக திறமை எல்லாமே இருக்கும். இவங்களுக்குன்னு வரைச்சே வந்து அதை அந்த இடத்த வந்து மற்றவங்க தலையிடுறது இவங்களுடைய இவங்களுக்கு அது பிடிக்காது. ஸோ அந்த இடத்துல வந்து சில பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஒரு சமயத்தில் வந்து கோபத்தில் வார்த்தையை விடுவார்கள். ஸோ அந்த வார்த்தையை விடுறதுனால பிரச்சனைகள் அந்த இடத்துலையே வந்து உருவாகும். ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப் லைஃப் பார்ட்னர்ஸ் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இவங்க லைஃப் வந்து கொஞ்சம் சு ஓரளவுக்கு இதுவாக போகும். அப்படி இல்லைன்னா வந்து இரண்டு பேருக்குள்ளே ஒரு சில பிரச்சனைகள் உருவாக தான் செய்யும். இவங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு நேர்த்தி இருக்கவங்களுக்கு குடும்ப பாங்கு இவங்களுக்கு ஒரு தனி இதிலே நடப்ப நடத்துவார்கள். நல்ல இது இசைக்கெல்லாம் இவங்க பாட்டு இதெல்லாம் இவங்க நிறைய விரும்புபவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கலைநயம் இதெல்லாம் இருக்கும், அழகு இதெல்லாம் இருக்கும் இவங்ககிட்ட. ஸோ எல்லாருமே வந்து ஒரு மதிக்கும் தன்மை, எல்லாரையும் மதிப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் அந்த இது இருக்கும், ப பணிவு அந்த இது இருந்தாலும் அந்த இந்த தான்ற ஈகோ வந்து அப்பப்போ தலையை தூக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஹெல்த்து அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ இவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கு. ஸோ ஹெல்த் இஷ்யூஸில் இவங்க என்ன தான் அவங்க ஆரோக்கியமான உணவு எடுத்திருந்தாலும் ஒரு சமயத்தில் வந்து அந்த இந்த இது இந்த நட்சத்திரத்தோட இதுவும் அந்த தன்மை அந்த இதனால் இருக்கிறதுனால வந்து அப்பப்போ வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இவங்களுக்கும் இருக்க தான் செய்யும் அவங்களுக்கு. ஸோ அதனால் வந்து மற்றபடி வந்து பெண்கள் பொறுத்தவரைக்கும் நல்ல திறமையானவர்கள். நிர்வாக திறமை வந்து ஆண்களை விட பெண்கள்கிட்ட இயற்கையாக அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருபாலினருக்கும் வந்து ஒரு சமநிலை இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து நான்கு பாதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ நான்கு பாதங்கள் அப்படின்னு பார்க்கச்ச வந்து இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்றச்ச முதல் பாதம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து சிவ நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசியில் வரும். ஸோ சிம்மம் அப்படின்ட்டு சூரியன். ஸோ அப்போ பார்க்கச்சே வந்து சு செவ்வாய் ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியனோட ஸோ சூரியனோட ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை இதெல்லாமே கடைபிடிப்பவர்களாக இருப்பாங்க. அதிகாரம் தோரணை, எந்த ஒரு செயல் செய்தால் ஒரு அதிகார தோரணை. நம்ம ஒரு சும்மா சாதாரணமாக இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இந்த வேலையை முடித்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த வேலையை முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த வித்தியாசம், அந்த தோரணை இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு வேலை சே வாங்கணும் அப்படின்னா கூட ஒரு கமாண்டிங் பொசிஷன் தான். சாதாரணமாக சொல்லி இது பண்ணணுன்றல, இந்த மிலிட்ரி ரூல் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த ஒன்றாம் பாதம்ன்றதுல அவங்களுடைய தன்மைகள் அப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. மற்றபடி வந்து எல்லாமே இருந்தாலும் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த வரைக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் மற்றபடி திறமை எல்லாமே இருக்குது அவங்ககிட்ட. நல்ல இது, நல்ல செல்வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கெல்லாம் இவங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுபவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த ரெண்டாவது பாதம் இப்படி எடுத்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து கலகலப்பு பேர் வழிகள் கொஞ்சம். இவங்க வந்து எல்லாரையும் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன், இவங்ககிட்ட இவங்களை சுற்றி எல்லாருமே இவங்களை பற்றி பேசணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ரெண்டாம் பாதம் வந்து அது வந்து புதனோட ஆதிக்கம் இருக்கிறதுனால அறிவில் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. நல்ல பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும் அவங்கக்கிட்ட. இசை இதிலெல்லாம் துறை, இசைத்துறை, நாட்டியத்தில், கலை இசை இதிலெல்லாம் வந்து அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு எல்லாரையும் வந்து ஒரு அனுசரித்து போகிற தன்மை இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு பொதுநலவாதிகள் கூட நம்ம சொல்லலாம். மற்றவர்களுக்காக எதுவும் செய்பவர்கள், நல்லன மற்றவர்கள் எல்லாமே இருக்கும். ஒரு இவங்களோட இதுவே வந்து ஒரு ஸ்டைலே வந்து ஒரு தனி ஸ்டைல் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கெல்லாம் அதே மாதிரி இந்த மூன்றாம் பாதம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இது வந்து துலா ராசி சுக்கிரனோட ஆதிக்கத்திலே வரும். ஸோ அப்போ இவங்க கொஞ்சம் கலகலப்பு அதிக, அதாவது ரொம்ப ஆசை, பெ பொறாமை இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தனக்கு தான் எல்லாம் வேணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இது வந்து இந்த மூன்றாம் பாதம் அப்படின்னு பார்க்கச்சு அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அதிகமாக வெளியே ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க. ஸோ அது அந்த ஆடை, அப்புறம் இதுக்கு வந்து இந்த காஸ்மெட்டிக்ஸ் இதெல்லாம் பொருள் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த இடத்துலையும் தனக்கு தான் ஃப சபை மரியாதை இந்த இதெல்லாம் தனக்கு தான் ஃபஸ்ட்டு வரணும்.
அப்படின்ற ஒரு எண்ண கோட்பாடுகள் இவங்கக்கிட்ட இருக்கும்னு சொல்லலாம். அதனால் வந்து இவங்க பொருளாசை அதிகமாக இருக்கும் அவங்கக்கிட்ட அவங்களுக்கு. அதே மாதிரி தி திறமை எல்லாமே இருக்கும் அவங்கக்கிட்ட. கலகல் பேர் விழிகள் எப்போவும் ஏதாவது என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஒரு இதுதான் ஒரு அந்த ஒரு இது வந்து இவங்ககிட்ட இயற்கையாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த நான்காம் பாதம் அப்படின்னு பார்த்தா இது வந்து நவாம்சத்தை விருச்சிகாசம், அங்கே செவ்வாய். ஸோ அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் அப்படின்னு வரைச்சே வந்து இவர்கள் வந்து எல்லாமே வந்து ஒரு பிளானிங், ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து பண்ணி செய்பவர்களாக இருப்பாங்க. பிளான் பண்ணி செய்கிற திட்டமிட்டு செயல் வந்து இவங்ககிட்ட இருக்கும். திட்டமிட்டல் செயல் இருந்தாலும் இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அவங்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு எது வேணால் செய் விட்டு கொடுத்து செய்பவர்களாக இருப்பாங்க இவங்க. செவ்வாயினோட இது இருக்கா ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால பூமி யோகங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு படிப்பு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இருந்தாலும் இவர்கள் செயல் வீரர்கள் கூட நம்ம சொல்லலாம். தொழில் பிஸ்னஸ் இந்த மாதிரி இதில் வந்து நல்ல அதிக ஆர்வமுள்ள பணம் ஈட்டக்கூடிய ஒரு இது இருப்பாங்க அவங்ககிட்ட. ஸோ எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுல அந்த இதை பிளான் பண்ணி செய்யறதுல இவங்க கொஞ்சம் வல்லவர்கள், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாருமே கொடுப்பாங்க. அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இவங்க சொன்னால் இதுதான் இப்படின்னா இப்படி தான் இருக்கணும், ரூல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அது போட்டால் அதுக்குள்ளே தான் எல்லாம் இருக்கணும், நான் சொல்கிறதான் எல்லாம் கேட்கணும் அப்படின்ற ஒரு தன்மை இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். அப்படி யாராவது இது பண்ணாங்கன்னா இவங்க கோபம் அதிகமாக வச்சு வந்துடும். அதனால் சில பிரச்சனைகள் வந்து இந்த நான்காம் பாதத்தில் இருக்கிறவர் சந்திக்க வேண்டியது இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் பொதுவாகவே இந்த நான்கு பாதங்களை பிறந்தவர்கள் பரணி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து ஒரு விதத்தில் வந்து இது வலிமைமிக்க நட்சத்திரம். இது நட்சத்திரம் உங்களுக்கு அதாவது எந்த ஒரு செயல் இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம ஒரு செயல் தொடங்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு சில சமயத்தில் வந்து ஒரு பிரச்சனைகளை கொடுத்தாலும் வந்து அந்த ச ஒரு வித ச முடிவை வந்து விரைவில் கொடுத்துருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து நல்ல விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்சு இந்த ச நட்சத்திரத்தை செய்கிறது வந்து கொஞ்சம் பார்த்து மற்ற இந்த கிரகநிலையை பார்த்து செய்கிறது மேலும் சிறப்பு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அதோட இதனுடைய மீதி உள்ள பரணி நட்சத்திர சில சூட்சமங்களை பற்றி அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம் என்று சொல்லி இந்த தலைப்பை இந்த நிலையில் முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.